இந்த துல்ஹஜ் மாதம் புனித மாதங்கள் ஒரு மாதமா இருக்குது இந்த துல்ஹஜ் மாதத்துல சிறப்புகளை பற்றி நாங்க அதனால அறிஞ்சு வச்சிருக்கணும் துல்ஹஜ் மாதம் சம்பந்தமாக என்ன வருது முதல் பத்து நாட்கள் தான் துல்ஹ் மாசத்துக்குரிய அந்த முக்கியமான நாட்களாக நபிகள் நாயகம் மல் அமலு இந்த மாதத்துல நாட்கள்ல நீங்க செய்யற எந்த ஒரு இருந்தாலும் இந்த ஐயாமு தஸ்ரீத் நாட்கள்ல நீங்க செய்யற நச்சையில விட சிறந்தது இல்லை என்று நபி சொல்ல சொல்றாங்க அப்ப பத்து நாட்கள்ல செஞ்ச எந்த நட்செயலும் அது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த சொல்லப்படுது நாள்ல செய்யற அமல்களுக்கு ஒரு சிறப்பான கவனம் இருக்குது என்று சொல்லி நபி செல்ல சொல்றாங்க அப்ப ரசுலாவிடம் கேட்கப்படுகிறது வல ஜிஹாது ஜிஹாத் செய்வதை விட அது சிறந்ததா என்று கேட்கப்படுகிறது நபிகள் நாயகம் செல்லா சொல்றாங்க வலல் ஜிஹாது இல்லா ரஜுலன் ஹரத யுகாதிரு பினப்சிகி வமாலிகி பலம் யருஜிய பிசையில் ஆமா அரப்போலை விடாது சிரந்ததுதான் ஆனா எந்த அலவுக்கு என்று சொன்னா தம் உடலையும் தம் பொருளையும் இறை ஒருவன் அர்ப்பணித்துக் கொண்டு புறப்பட்டு சென்று எதுவுமே இல்லாமல் திரும்பி வருகின்றானே அந்த மனிதரை தவிர அதுக்கு தனியா ஒரு கவனம் இருக்கத்தான் செய்து என்ன நபிசல்ல சொல்றாங்க அப்ப செய்வதை விட இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கீழே ஒரு ஆட்சிக்கு கீழே அந்த இஸ்லாமிய அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக அல்லாவின் பாதையில் போர் செய்வதை விட சிறந்த ஒரு அமலாக துல் மாதத்துல பத்து நாட்கள்ல செய்யற காரியங்களை நபிகள் நாயகன் செல்லார சிலம சொல்றாங்கன்னு சொன்னா இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குதா இல்லையா அப்ப இந்த பத்து நாள்ல நாங்க கூடுதலான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அமல் இமாதத்துல நாங்கள் ஈடுபடணும் அதுல செய்யற அமல்களுக்கு தனியாக ஒரு வெகுமதி இருக்கிறது இத இதன புரிஞ்சு செயல்பட வேண்டும் அல்லாஹூ திருமறை குருவான்ல சொல்லும் பொழுது வல் ஃபஜ்ரி மீது சத்தியமாக சுபோ மீது சத்தியம் செய்கிறான் வலையாலின் அசுரின் பத்து இரவுகள் மீது சத்தியமாக நல்லா சொல்கிறான் அல்லாவுதாரா ஏதாவது ஒரு விஷயத்துல சத்தியம் செய்வானாக இருந்தால் அந்த சத்தியம் செய்யக்கூடிய விஷயத்துல ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்கும் ஏதாவது ஒரு முன்னுரிமை எல்லாம் கொடுத்துதான் பேசுவான் அப்ப அல்லாவுக்காக காலத்துக்கு சத்தியம் பண்றான் சுபோடைய நேரம் முக்கியமான நேரம் அதுல அல்லா சத்தியம் செய்யறான் அல்லாஹ் என்ன சொல்றான் பத்து இரவுகள் மீது சத்தியம் அப்ப அந்த பத்து இரவுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குதா இல்லையா அல்லாவிடத்துல முக்கியத்துவம் இருந்ததுனால தான் அல்லா அதை செலக்ட் பண்ணி சத்தியம் பண்றான் அப்ப அந்த பத்து இரவுகள் என்றால் என்ன நேரடியாக குர்வான்லையும் ஹதீஸ்லையும் அது ஜுல மாதம் ஆரம்ப அந்த பத்து நாட்களை குறிக்கிறது என்ன நேரடியாக இந்த ஆதாரமும் வரவில்லை மறைமுகமாக நாங்கள் குவான் சுண்ணாவிலிருந்து ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்தில் ஆரம்ப இந்த பத்து நாட்களை சிறப்பிச்ச மாதிரி வேற எந்த இடத்துல சிறப்பு கொடுக்கப்பட்ட பத்து நாட்களும் இல்லை நேரடியாக இது சொல்லாவிட்டாலும் இதைதான் குறிக்கிதுன்னு எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய விதத்துல துல்ஹ் மாதத்துல பத்து நாட்கள் சம்பந்தமாக வேறு சில இடங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம் அப்ப இந்த பத்து நாள்ல நாங்கள் செய்கிற அமல்கள் முக்கியமானது சாதாரண நாட்கள்ல நாங்க தொழுவதை விட சாதாரண நாட்கள்ல நாங்க நோன்பு நோட்பதை விட சாதாரண நாட்கள்ல குர்வான் திலாவர் திகர் போன்ற இபாதத்துகள் செய்வதை விட துல்ஹ் மாதத்துல பத்து நாட்கள்ல செய்யற இந்த இபாதத்துகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாங்கள் அறிந்து கொள்கிறோம்